அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். தமிழர்களின் திருநாளாம் பொங்கல் திருநாள். இன்றைய தினத்தில் பொங்கல் திருநாளை பற்றி காண்போம் வாருங்கள். தமிழர்களின் வாழ்வியலோடு உள்ள விவசாயம், அதற்கு உதவும் விலங்குகள், நம்மை சுற்றி இருக்கும் உறவினர்கள் என இயற்கை வளங்களை போற்றும் ஒரு பண்டிகைதான் நம் தமிழர் திருநாள். மொத்தமாக 4 நாட்களாக எந்தவித சாதி மத வேறுபாடுகளும் இன்றி கொண்டாடப்படுகின்றது. தமிழர்களின் மரபு, வீரம் மற்றும் கலாச்சாரத்தை போற்றும் விதமாக இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது என்றால் அதுதான் மிகையான உண்மை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டபின் செல்பவர். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டபின் செல்பவர் என்ற வள்ளுவரின் வாக்கியத்திற்கிணங்க உழவர்களின் சிறப்பை எடுத்துரைக்கின்றது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதுவும் ஓர் வகையில் நிதர்சனமான உண்மைதான். வருடம் முழுவதும் செழிப்புடன் இருக்க வேண்டும் என உறவினர்களுடன் மண்பானையில் பொங்கலிட்டு கரும்பு மற்றும் பழங்களை கொண்டு இயற்கையை செம்மையுற வணங்குகின்றோம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் வங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்ற பாவேந்தர் பாரதிதாசன் வரிகளுக்கு இணங்க தமிழையும் தமிழரின் பண்பாட்டையும் பேணி காத்திடுவோம் என்று இந்த நன்னாளில் உறுதி கொள்வோமாக. அனைவருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.